July முப்பது. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கீழ்த்தள மக்கள். இன்றைய வேத வாசிப்பு ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினான்கு வரை மற்றும் இருபத்து ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரை. எப்படியெனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்களெல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார். நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகந்தீர்க்கப்பட்டோம். சரீரமும் ஒரே அவயவமாய் இராமல் அநேக அவயவங்களாய் இருக்கிறது. வசனம் இருபத்தி ஒன்று. கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. சரீர அவயவங்களில் பலவீனமுள்ளவைகளாய் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியவைகளாய் இருக்கிறது. மேலும் சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். நம்மில் லட்சணமில்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும். நம்மில் லட்சணமுள்ளவைகளுக்கு அலங்கரிப்பு வேண்டியதில்லை. சரீரத்திலே பிரிவினையுண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாயிருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள். குறிப்பு வசனம்: சரீர அவயவங்களில் பலவீனமுள்ளவைகளாய் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியவைகளாய் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி இரண்டு. எனது நண்பர் ஒருவர் ஆப்பிரிக்காவின் மெர்சி என்ற மருத்துவமனை கப்பலில் பணிபுரிகிறார். இம்மருத்துவமனை வளரும் நாடுகளுக்கு இலவச சுகாதார சேவையை எடுத்துச் செல்கிறது. அங்கே பணிபுரிபவர்கள் தினசரி நூற்றுக்கணக்கான நோயாளிகளுக்கு சேவை செய்கிறார்கள். இல்லையெனில் அவர்களின் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படாமல் போய்விடும். அவ்வப்போது கப்பலில் ஏறும் தொலைக்காட்சி குழுவினர் அங்கே அற்புதமாக பணிபுரியும் மருத்துவ பணியாளர்களின் சேவைகளை படமெடுப்பர். சில நேரங்களில் அவர்கள் அங்கே உள்ள மற்ற குழு உறுப்பினர்களை நேர்காணல் செய்ய தளத்தின் கீழே செல்வார்கள். அங்கே மிக் என்பவர் செய்யும் வேலை பொதுவாக கவனிக்கப்படாமல் இருந்தது.
மிக் ஒரு பொறியாளர். கப்பலின் கழிவுநீர் ஆலையில் வேலை செய்ய நியமிக்கப்பட்ட பொறுப்பை முதலில் தயக்கத்துடன் ஏற்றுக்கொண்டார். ஒவ்வொரு நாளும் நாற்பதாயிரம் லிட்டர் கழிவுகள் உற்பத்தி செய்யப்படுவதால் இந்த நச்சுப் பொருளை நிர்வகிப்பது கடினமான பணியாகும். மிக் அதன் குழாய்கள் மற்றும் பம்புகளை பராமரிக்காவிட்டால் ஆப்பிரிக்காவின் மெர்சி மருத்துவமனையின் உயிர் கொடுக்கும் செயல்பாடுகள் நின்றுவிடும். கிறிஸ்தவ ஊழியத்தின் மேல்தளத்தில் இருப்பவர்களை பாராட்டுவது எளிது. அதே சமயம் கீழே உள்ள தாழ்வான இடங்களில் இருப்பவர்களை கண்டும் காணாதது போல் இருக்கிறோம். கொரிந்தியர்கள் அசாதாரணமான வரங்களை கொண்டவர்களை பிறரை காட்டிலும் உயர்த்திய போது கிறிஸ்துவின் வேலையில் அனைத்து விசுவாசிகளுக்கும் பங்குண்டென்று பவுல் அவர்களுக்கு நினைவூட்டினார். அற்புத சுகமளிப்பதோ பிறருக்கு உதவுவதோ ஒவ்வொரு வரமும் முக்கியமானது. உண்மையில் குறைவான முக்கியத்துவம் என்று நாம் எண்ணும் பணியே அதிக மரியாதைக்குரியது. நீங்கள் ஒரு கீழ்த்தளத்தில் உள்ள நபரா? உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். உங்கள் பணி தேவனால் மதிக்கப்படுகிறது மற்றும் அனைவருக்கும் இன்றியமையாதது. உங்கள் வரங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது என்ன நினைக்கிறீர்கள்? எந்த கீழ்த்தள நபரின் முயற்சிகளை இன்று நீங்கள் ஊக்குவிக்க முடியும்? தேவனே, நான் உமக்கு முக்கியம். மற்றவர்கள் என்னை கவனித்தாலும் கவனிக்காமல் போனாலும் நீர் என்னை காண்பதற்காக உமக்கு நன்றி.